சென்னையில் உள்ள பிரபல நகைக்கடையில் 28.50 கிலோ தங்க காசு மோசடி புகாரில் ஹெலிகாப்டர் சகோதரர்களில் ஒருவர் தஞ்சையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய முழு விவரங்களை நமது தஞ்சை செய்தியாளர் இளங்கோவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் இளங்கோ, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்த பாஜக பிரமுகர்கள் சகோதரர்கள், அவங்க வந்து ஹெலிகாப்டர் சகோதரர்கள் என்று சொல்வது வழக்கம். ஏன்னா அவங்க ஹெலிகாப்டர் சொந்தமாக அவங்க ஹெலிகாப்டர் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ஹெலிகாப்டர் செல்வது வழக்கமாக இருந்ததுனால இந்த பகுதியில் உள்ள சகோதரர்களான கணேஷ் அப்புறம் சுவாமிநாதன் இருவரையும் ஹெலிகாப்டர் சகோதரர்கள் என்று சொல்லுவாங்க. அவங்க கடந்த 2021ஆம் ஆண்டு ஒரு 600 கோடி ரூபாய் ஊழல் பண்ணதாக, மோசடி பண்ணதாக அவங்க புகார்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணி அவங்க கைது செய்யப்பட்டு பிணையில் இருந்த நிலையில மீண்டும் அவர்கள் மேல் ஒரு புகார் எழுப்பப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில டி நகர் பகுதியில் உள்ள பிரபல நகைக்கடையில அவங்க வந்து 17.50 கோடி மதிப்புள்ள 28.5 கோடி கிலோ தங்க நகைகளை வந்து அவங்க தங்க காசுகளை வந்து அவங்க பர்ச்சேஸ் கொள்முதல் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கான ஒரு தொகையை வந்து தராம இழுத்து இருக்கிறதுனால அவர்கள் அந்த உரிமையாளர் சந்தோஷ்குமார், நகைக்கடையின் உரிமையாளர் மேலாளர் வந்து சந்தோஷ்குமார் அவர் வந்து புகார் அளித்ததன் விளைவாக நேற்று இரவு கும்பகோணத்தில் வந்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வந்து அந்த சகோதரர்கள் இருவரில் சுவாமிநாதன் இளையவர் அவரு சுவாமிநாதன் கைது பண்ணிட்டு அழைச்சிட்டு போயிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. குறிப்பா இந்த பாஜக பிரமுகர்கள் இருவருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த 600 கோடி ரூபாய் ஏற்கனவே பண்ண மோசடியில பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டு அவர்கள் கைதெல்லாம் செய்யப்பட்டிருந்த நிலையில தொடர்ந்து அவர்கள் மேல பல்வேறு புகார்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அவங்க மேல வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இப்ப ஏற்பட்ட அந்த புகார் என்பது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. போலீசார் கைது செய்து அவர்கள் ஜாமீன் இருந்த நிலையில மீண்டும் அவர் மேல ஒரு புகார் எழுந்திருக்கு. இது குறித்த தகவல் வந்து இப்பதான் வெளியில அதிகமா அந்த பகுதிகளில் தெரிய வந்திருக்கு. அடிப்படையில் தான் போலீசார் விசாரணை பண்ணியிருக்காங்க. இன்னொரு சகோதரர் சுவாமிநாதனோட சகோதரர் கணேசன் வந்து அவர் தலைவர் ஆயிட்டாரு. அவரை போலீசார் தேடிட்டு வர்றாங்க. இந்த பாஜக பிரமுகர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அவர் பல விதவிதமான புகார்கள் அவர்கள் மேல, அவர்கள் வந்து இந்த கும்பகோணம் பகுதியில் அவங்க சொன்ன வீடு இருக்கு. அவர்களுக்கு வந்து இங்க பெரிய அளவிலான ஒரு மாட்டு பால் பண்ணை அவர்கள் வைத்திருந்தாங்க. பால் பண்ணையில பல்வேறு பணிகள் ஒரு வேலை செஞ்சிருந்தாங்க. அவங்க எல்லாம் புகார் அளிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் பல்வேறு வழக்குகளை அவர்கள் மேல இருந்து கைது செய்யப்பட்டு அவர்கள் சொத்துக்கெல்லாம் கூட முடக்கம் செய்யப்பட்டது, ஏற்கனவே பண்ணப்பட்டது. இப்பொழுது மீண்டும் புகார் அவர்கள் மேலே எழுந்திருக்கு. 28 கிலோ நகைகள் மோசடி பண்ண இந்த வழக்கில் வந்து போலீசார் கைது செய்திருக்காங்க. தலைவர் கணேஷ் அவங்க வந்து கைது வர்றாங்க.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இளங்கோ.